Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு மிக்ஸ்டான கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டாப் செல்லிங் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஸோ மோஸ்ட்லி நம்ம வீடியோவில் போடுற எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக டாப் செல்லிங் மாடல் மட்டும்தான். ஏன் அப்படின்னா ஒரு ஸ்பெசிஃபிக்கான கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு வீடியோவில் போடும்போது அது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ அந்த ஒரே நோக்கத்துக்காக தான் நம்ம இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறோம். ஸோ எல்லாமே டாப் செல்லிங் மாடல்ஸாக இருக்க போது ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான பேங்கிள்ஸ் தாங்க. ஸோ இந்த பேங்கிள் பேரே பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி பேங்கிள் சொல்லுவாங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அந்த 2 to 3 lines, 3 lines வந்து பேட்டர்ன் மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகாக இருக்குங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஏன் இது பேர் ஜிஆர்டி பேங்கிள் அப்படின்னா இந்த பேங்கிள் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஜிஆர்டி ஷாப்பில் வந்து கோல்டு தங்க மாளிகையில் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அவங்க மேக் பண்ணது இந்த மாடல். அதனால தான் இதை வந்து ஜிஆர்டி பேங்கிள்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இதோட வேர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 480 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இந்த வீடியோக்கு கிவ் அவே கிஃப்டாக இந்த தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஃபினிஷிங். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் கிராண்ட் லுக் சோக்கர் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நிறைய பேர் வந்து நியூவாக கலெக்ஷன்ஸ் சோக்கர் போடுங்க போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நம்மளுக்கு வாட்ஸ்அப்லேயும் ஸ்பெஷலாகவே மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே இந்த சோக்கர் மாடல் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. 916 கோல்டே தோத்துரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருப்பாங்க இந்த சோக்கர் மாடல். க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த நெக்லஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தில் போட்டோம்னா இப்படி தாங்க இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. அப்படியே HSL 916 gold லுக்கில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த சோக்கர் மாடலை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த சோக்கர் கழுத்தை ஒட்டி போடும்போது தான் ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. கீழே க்யூட்டாக ஒரு பெண்டன்ட் வர மாதிரி இருக்குது. அண்ட் இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிப்பியில் பால் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், அது சிப்பியில் ஒரு முத்து இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளவர் பேட்டர்ன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. ஸோ நான் உங்களுக்கு இந்த நெக் செட்க்கு ஏற்ற மாதிரி க்ளோஸாக வேர் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக் செட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நல்ல ஒரு க்யூட்டான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இந்த நெக் செட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு க்யூட்டான ஜிம்கி பேட்டர்னுமே இந்த மாடலுக்கு வந்துடும். ஸோ ஜிம்கியுமே பாருங்கள், உங்களுக்கு அந்த நெக் செட் மாடல், இந்த நெக் செட் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சோக்கருக்கு ஏற்ற மாதிரியான இயரிங் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த ஜிம்கிலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாக உங்களுக்கு அந்த சிப்பிக்குள்ளே முத்து இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மேலே ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஜிம்கி, அழகான ஃபினிஷிங் ஸ்டட் மாடல், சாரி க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக் செட் நீங்கள் இப்படி கூட தனியாக கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரொம்பவே அழகான மாடலுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த நெக் செட், இந்த சோக்கரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி அஃபோர்டபுளான ப்ரைஸு. ஸோ இந்த சோக்கர் மாடலோட ப்ரைஸ் பாருங்கள், ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. ஏன்னா இந்த ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வந்து இதில் குவாலிட்டி காம்ப்ரமைஸே கிடையாது, ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2599 மட்டும்தான். அப்படியே HSL 916 gold மாதிரியே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கலாம். நம்ம ரீசெண்டாக வந்து ஒரு காம்போ போட்டிருந்தோம், லைக் ஒரு 2 டேஸ் பிஃபோர் காம்போ போட்டிருந்தோம் 5999க்கு. ஸோ நெக்லஸ் வரும், அதுக்கு ஹாரம் வரும். ஒரு மிட் ஹாரமாக மாதிரி நீங்கள் வந்து நெக்லஸ் யூஸ் பண்ணிக்கலாம். லாங் ஹாரம் மாதிரி லாங் நெக்லஸ் கூட யூஸ் பண்ணிட்டு இந்த சோக்கர் நம்ம வந்து மேலே போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு கிராண்ட் லுக்கு. நம்ம அந்த மாதிரி கோல்டில் போய் வாங்கினா கண்டிப்பாக 150 சவரன் வச்சாதான் இந்த சோக்கர், அந்த நெக்லஸ், இந்த ஹாரம் போடுறதுக்கும். ஸோ என்னோட இமேஜினேஷனில் நான் உங்களுக்கு அதை வர்ணித்து காமிக்கிறேன். பார்க்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த சோக்கர் இன்கேஸ் உங்களுக்கு அந்த காம்போ வேணும்னா கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 2599 மட்டும்தான். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்க போகிற சோக்கர் செட். இந்த மாடலுக்கு சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த மாடலுமே அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபினிஷிங்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங் ஒர்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. Because நம்ம கழுத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ கழுத்து வந்து சின்னதாக இருக்குன்னா இப்படி ஷார்ட்டாக இருக்கும். ஸோ இல்லை கழுத்து கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ அதுக்காகவே இந்த கட்டிங் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம கழுத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த நெக்ஸ்ட் செட்டில் நான் உங்களுக்கு வேர் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோ அழகான மாடல், சூப்பர் குவாலிட்டிங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் 1 கிராம் ஃபார்மிங்கில் 916 கோல்டு லுக்கில் இருக்கும். ஸோ இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸு, அந்த பால்ஸு, அந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ ப்ளெயினாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும் வித் இந்த இயரிங்ஸோட ஜிம்கியோட. நல்ல அழகான மாடலுங்க. இதுவுமே ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம்.
ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த சோக்கரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2499 மட்டும் தாங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். 2499 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான மாடலில் ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இதுவுமே நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் மாடலுங்க. ஒரு விசிறி பேட்டர்னில் இயரிங் கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. இந்த மாடல் அப்படியே HSL 916 gold லுக்லேயே இருக்கும். ரொம்ப அழகான பேட்டர்ன். நல்லா ஃபுல் ஸ்டாக் இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கு. ஒரு 50 to 100 sorry 50 to 60 pieces வந்து ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த இயரிங்ஸ் மாடல் ஒரு டாப் செல்லிங் மாடல். நம்மளோட சேனல்லையுமே இது டாப் செல்லிங். கிட்டத்தட்ட ஒரு 6 to 8 months கழிச்சு இப்போ தான் ஸ்டாக்கே வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், ஒரு விசிறி பேட்டர்னில் இயரிங் கலெக்ஷன், பேக் சைடில் ஸ்டட்டு, ஸோ ஸ்க்ரூ பேக் டைப்போட இருக்க மாதிரியான மாடல் அழகாக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 499 அப்படியே 916 கோல்டே தோற்றுரும். அந்த அளவுக்கு ஷைனிங் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சேம் இதே பேட்டர்னில் உங்களுக்கு டாலர் செயின்ஸுமே அவைலபிள் இருக்குது. அதை நான் இன்கேஸ் உங்களுக்கு தனியாக வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. இந்த நம்ம இயரிங்ஸ் மட்டும் போஸ்ட் பண்ணுறோம். அழகான ஃபினிஷிங். ஸோ இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் 499 மட்டும் தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை புக் பண்ணிக்கலாம். சூப்பர் லுக், ஃபினிஷிங்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. எஸ், நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் க்யூட்டான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. அழகான ஃபினிஷிங்ஸில் இந்த சன்ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் டைமண்டில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியான ஃபினிஷிங்ஸ் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர், இங்கே வந்து உங்களுக்கு ruby and white colour combinations. Next வந்து full white and full ruby. இதுலேயே இன்னும் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸுமே ஸ்டாக் வந்தது. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. அப்படியே HSL 916 கோல்டில் இருக்கும். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன் அந்த மேக்கிங் எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நல்ல அழகான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குல்ல? இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Super model. So நம்ம நேற்று வந்து இதை போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி வீடியோ எடுக்க முடியாதுன்னு சொல்லி வீடியோ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து செயின் வேறு ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து அதில் வந்து ஒரு 2 லைன் செயின்ஸ் இருக்க மாதிரி, பாக்ஸ் பேட்டர்னில் 2 லைன் செயின் இருக்க மாதிரி ஃபினிஷிங். அந்த செட்டோட ப்ரைஸ், அந்த செயின் வித் இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 499 வரும். இது இல்லை, நான் நேற்று வாட்ஸ்அப்பில் போட்டிருந்த அந்த மாடல். இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550. இந்த செயின் வேறு செயின். ஸோ சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது 550 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 550. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி சாரி, நான் ப்ரைஸ் வந்து தப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 வரும். 550 கிடையாது, 580. Long 24 inches chain with dollar price பார்த்தீங்கன்னா 580 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது க்யூட்டான பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் 1 கிராம் ஃபார்மிங்கில் இருக்க பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். 916 கோல்டு லுக்லேயே இருக்கும். இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 270 மட்டும் தாங்க. ஈச் சிங்கிள் பீஸ்க்கான ப்ரைஸு 270 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீ என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் இந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. இது வந்து பியூர் ஐம்பொனில் அன்பாலிஷ்டு பேங்கல் கலெக்ஷன்ஸ். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன் இருக்குங்க. நடுவில் சென்டரில் சூப்பராக இருக்குவாங்க. இங்கேயுமே உங்களுக்கு எஸ் பேட்டர்ன். ஸோ சுற்றி சுற்றி உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 916 கோல்டே தோற்றுரும், அந்த அளவுக்கு ஷைனிங் கொடுக்கும் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணோம் அப்படின்னா. இது வந்து அன்பாலிஷ்டு மாடல் வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டல் ஷேட்ஸில் இருக்கும். பட் வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. இந்த வளையலோட பார்த்தீங்கன்னா 299 மட்டும்தான். இதுக்கு 24, 26, 28 அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி, 280 மட்டும்தான் இருக்குங்க இந்த மாடலு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you. So thank you for watching.